sri sankara tv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம ஜூன் மாதம் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை, இன்னைக்கு சஷ்டி திதியும் கூட. இந்த நல்ல நாள்ல பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து ஒரு நட்சத்திரத்திற்கான தார தோஷத்தை பற்றி பேசலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் காத்திருக்குது. இன்னைக்கு கண்டிப்பா இன்னைக்கு சஷ்டி திதி செவ்வாய்க்கிழமை, அதுவும் செவ்வாய் கேதுவோட வேற சேர்ந்திருக்கிறாரு. அவசியம் இன்றைய நாளில் நீங்க வந்து முருகன் ஆலய வழிபாடை மறக்காம செய்யுங்க. ரெண்டு விஷயத்திற்காக, ஒண்ணு உங்க தடைப்பட்டு இருக்கக்கூடிய வேலைகள் நல்லா ஆகும். ரெண்டாவது, ஒரு ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் கேதுவோட இருக்கும் பொழுது நம்மளுடைய பூர்வ புண்ணிய பலங்கள் வந்து அதிகரிக்கும். இன்றைய நாளில் மேஷராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். எந்த விதமான சஞ்சலங்களோ சலனங்களோ உடல் ஆரோக்கிய குறைபாடோ எதுவுமே இருக்காது. ரொம்ப ஒரு ஹாப்பியான டே. அதனால இன்னைக்கு வரக்கூடிய நல்ல விஷயங்களை நீங்கள் அனுபவிக்கலாம். இந்த நாள் மேலும் சிறப்பாக அமைய நீங்க முருகப்பெருமானினை வணங்குவது நல்லது. ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்கள் வந்து இன்னைக்கு மத்தவங்கள்ட்ட ஒரு வாக்குறுதி கொடுக்கறதோ இல்ல மத்தவங்கள்ட்ட பேசும் பொழுதோ கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஒரு சின்ன விஷயம்தான், நம்ம வந்து வீட்லயோ அல்ல வெளியிலயோ நம்ம பேசுவோம் இல்ல டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுல சில ஆர்கியூமெண்ட்ஸ் வர்றதுக்கோ இல்ல சின்ன சின்ன விஷயங்கள்ல சண்டைகள் வருவதற்கோ அதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இன்று ரிஷபராசி அன்பர்கள் உங்கள் வார்த்தைகளில் கவனம் தேவை. இன்றைய நாளில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு தேய்பிறை சஷ்டியாக இருப்பதனால் செவ்வாய்க்கிழமையில் வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றி அர்ச்சனை செய்வது இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும். மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளும் மற்றும் இன்றைய நாளில் உங்களினுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆசீர்வாதங்களும் உண்டு. நீண்ட நாட்களாக விட்டு போன உறவுகள் இன்று மீண்டும் வருவது உங்களுக்கு மனதிற்கு ஒரு நிறைவையும் ஆனந்தத்தையும் தரும். இன்று குடும்பம், வேலை மற்றும் தொழில், வியாபாரம் அனைத்துமே மனதிற்கு நிறைவான ஒரு நாளாக அமைகிறது. செவ்வாய்க்கிழமையான இன்று சஷ்டி திதியில் முருகப்பெருமானினுடைய வழிபாடும் மற்றும் இன்று பைரவருக்கும் தீபம் ஏற்றலாம். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் ராகுவுடன் எட்டாம் இடத்தில் இருப்பது பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஆகவே பூசம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளில் சற்று உங்களினுடைய முடிவுகளை ஒத்தி வைக்கலாம். எந்த விதமான குழப்பங்களுக்கும் இன்று உங்களுக்கு இடம் கொடுக்காமல் இருப்பது நல்லது. இன்று முக்கிய ஆவணங்கள் கையெழுத்திடுவதோ அல்லது முக்கிய முடிவுகளை எடுப்பதோ சற்று ஒத்தி வைப்பது நல்லது. இன்று செவ்வாய்க்கிழமை காலை வேளையில் விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் விநாயகர் ஆலயத்தில் பச்சரிசி தானம் கொடுப்பதும் சந்திராஷ்டமத்திற்கு ஒரு நல்ல பரிகாரமாக அமையும்.
சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. தொலைதூரத்திலிருந்து வரக்கூடிய செய்திகள் இன்று நன்மை கொடுப்பதாகவே இருக்கும். திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு இன்று கைகூடும். செவ்வாய்க்கிழமை அதுவும் சஷ்டி திதியாக இருப்பதனால் நீங்கள் இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை மாலை நேரத்திற்கு மேல் பேசுவது நல்லது. இன்று உங்களினுடைய மிக நெருங்கிய நண்பரோ அல்லது மிக முக்கியமான ஒரு உறவினர் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். சில மாதங்களுக்கு முன்பு தொலைந்து போன சில பொருள்களோ அல்லது நீங்கள் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு பொருளோ இன்றைய நாளில் உங்கள் கைவசம் வந்து சேரும். கன்னிராசி அன்பர்கள், கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று உறவினர்களால் நன்மைகள் கிடைக்கும். இன்று பல நாட்களாக நீங்கள் முயற்சி செய்து தோற்று போன விஷயங்கள் அல்லது வியாபாரத்தில் உங்களுக்கு கைகூடாத விஷயங்கள் இன்று கைகூடும். இன்று செவ்வாய்க்கிழமை இந்த சஷ்டி திதியில் நரசிம்ம பெருமானினுடைய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. சக்கரத்தாழ்வார் மற்றும் நரசிம்மர் சேர்ந்திருக்கக்கூடிய விக்கிரகத்தையோ அல்லது ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்ய இன்று வரக்கூடிய தடங்கல்கள் நிவர்த்தியாகும். துலாம் ராசி அன்பர்கள், அலைச்சல்கள் நிறைந்த நாளாக இருக்கும். இரு சக்கர வாகனங்கள் மற்றும் நான்கு சக்கர வாகனங்களுக்கு இன்று தேவையில்லாத செலவுகள் காத்திருக்கிறது. ஆகவே இன்று காலை வேளையில் நீங்கள் வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றி பிறகு உங்களினுடைய வேலையை தொடங்குவது நல்லது. இன்று சின்ன சின்ன வீண் செலவுகள் மற்றும் வீண் விரயங்கள் இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு உண்டு. பழைய கடன் பாக்கிகள் மற்றும் பழைய கடன் விஷயங்களால் இன்று உங்களுக்கு நண்பர்களிடத்தில் வாக்குவாதங்களோ அல்லது சின்ன சின்ன மனஸ்தாபங்களோ வந்து போகலாம். விநாயகரை வழிபாடு செய்து நாளை தொடங்க இந்த நாள் நல்ல நாள். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடியதாகவே இருக்கும். பல நாட்களாக நீங்கள் தேடி கொண்டிருந்த ஒரு சில விஷயங்கள் அல்லது காணாமல் போன ஒரு சில விஷயங்கள் இன்று உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் பல நாட்களாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய சொத்து தகராறுகள், பண விஷயங்கள் மற்றும் பெண்களுக்கு பிறந்த வீட்டிலிருந்து வர வேண்டிய பாக்கிகள் இது அனைத்தும் இன்றைய நாளில் உங்களுக்கு வந்து சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. தனுசு ராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று நீண்ட தூர பிரயாணங்கள் காத்திருக்கிறது. அது ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கும். பல நாட்களாக நீங்கள் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இன்று உங்களுக்கு கைகூடும். திருமண விஷயங்கள், காதல் விவகாரங்கள் இது போன்ற விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் விலகும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று பெற்றோர்களின் ஆசீர்வாதங்களும் வந்து சேரும். செவ்வாய்க்கிழமை சஷ்டி திதியான இன்று முருகப்பெருமானின் வழிபாடும் மற்றும் சுப்பிரமணிய புஜங்கம் படிப்பதும் சிறப்பு.
மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு இன்று பல நாட்களுக்கு பிறகு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். குடும்ப விவகாரங்களில் இருந்து வந்த குழப்பங்களும் உங்களுக்கு மாறும். இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக சில தூக்கமின்மை மற்றும் உங்கள் குடும்ப விவகாரங்களுக்காக மனதில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய சில குழப்பங்கள் இது அனைத்தும் இன்றைய நாளில் உங்களுக்கு தீரும். இது உங்கள் நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். கும்பராசி அன்பர்கள், இன்று ஆன்மீக ஆர்வங்கள் அதிகரிக்கலாம். ஆன்மீக பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு திடீரென்று வாய்ப்புகளும் கிடைக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று மனதில் ஒரு நல்ல தைரியமும் உற்சாகமும் பிறக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்து வந்த குழப்பங்களும் அவர்களினுடைய திருமண விஷயங்களில் இருந்து வந்த சில மனக்குழப்பங்களும் உங்களுக்கு அகலும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் எடுத்துக்கொண்ட வேலைகளில் நல்ல ஒரு முயற்சியில் வெற்றியும் வியாபாரத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றிகளும் கிடைக்கும். சஷ்டி திதியான இன்று முருகனை வணங்கலாம். மீனராசி அன்பர்கள், மீனராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த கடன் தொல்லைகள் தீர நண்பர்களின் உதவி இன்று உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலை தரும். மீனராசி அன்பர்களுக்கு இன்று பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் மற்றும் சொத்து விவகாரங்கள், உங்களுக்கு தனிப்பட்டு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளுக்கும் நண்பர்களின் உதவி ஒரு மனதிற்கு ஆறுதலையும் தைரியத்தையும் கொடுக்கும். செவ்வாய்க்கிழமை சஷ்டி திதியான இன்று முருகப்பெருமானை வணங்கி அன்னதானங்கள் செய்வது நல்லது. இன்று ஒரு பதினோரு நபர்களுக்கு அன்னதானம் செய்ய உங்களுக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள் நிவர்த்தியாகும்.